Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து ஈவினிங் வரை நான் என்னென்ன வேலைகள் பார்க்குறேன் அப்படிங்கிறதாங்க ஒரு விளாகாக எடுத்து போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம உலைய வச்சிடலாம். காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு வேலை அரிசி ஊற வச்சுட்டு உலைய வைக்கிறதாங்க. அடுத்து பாத்திரம் கொஞ்சம் கிடந்துச்சு, அதையும் கழுவி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாப்பா பிள்ளைங்க என்ன கேட்டாங்கன்னா, ஃப்ரைட் ரைஸும் ஏதாவது காலிஃப்ளவர் சில்லி அந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் என்ன பண்ணிவிட்டு ஒரு முட்டைக்கோஸ் வாங்கியிருந்தேன். சரி, அதை அரை முட்டைக்கோஸ் நம்ம ஃப்ரைட் ரைஸில் சேர்த்துட்டு அரை முட்டைக்கோஸை நம்ம பொரிச்சிடலாம் சில்லி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, கொஞ்சம் ஆயில் சேர்த்து தேவையான அளவு ஆயில் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாங்க. இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு எல்லா காயும் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். அதையும் நம்ம தாளித்து விட்டுடலாம். எப்பயுமே காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கிறத மொதல் நாளே ப்ரிப்பேர்டாக யோசித்து வச்சுட்டோம்னா மறுநாள் எந்திரிச்சு சமைக்கிறது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி காய்கறியெல்லாம் நம்ம மொதல் காய்கறியெல்லாம் நம்ம முதலையே கட் பண்ணி வச்சிடணுங்க. அந்த நேரத்துக்கு அந்த நேரத்துக்கு ச எடுத்து எடுத்து கட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நமக்கு காலையில் சமைக்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால் எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு என்ன வேலை செய்கிறோமோ இல்லையோ, நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படின்றத யோசிச்சு வச்சுட்டு அதுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே நம்ம கட் பண்ணி ப்ரிப்பேர்டாக இருந்துட்டோம்னா நமக்கு சமைக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ இப்போ நெக்ஸ்ட்டு ஃப்ரைட் ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுட்டு நெய் ஒரு ஸ்பூன் விட்டுட்டு சின்ன பெரிய வெங்காயம், சோம்பு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தாளிச்சிட்ருக்கோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் ஆயில் விட்டு நம்ம அந்த முட்டைக்கோசையும் பொரித்து எடுத்துடலாம். முட்டைக்கோஸ் சில்லியும். ஏன்னா நமக்கு வேலை அப்போ தான் டக்கு டக்குன்னு ஆகும். இப்போ எயிட் ஓ கிளாக் ஸ்கூலுங்கிறனால நம்ம எயிட் ஓ கிளாக் ஏழரைக்கெலாம் நம்ம சமையலை முடித்தாதாங்க நம்ம பிள்ளைங்களை கிளப்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், சோம்பு இதெல்லாம் போட்டிருந்தோம் இல்லைங்களா. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்தோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரொம்ப நைஸாக அரைச்சி சேர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் ஒரு மாதிரி விழுவிழுன்னு இருக்கும். இதுனா கொஞ்சம் சாப்பிட்ற சாப்பிடையில கொஞ்சம் அந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் முட்டைக்கோசையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இது வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் காய் என்னென்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு, முட்டைக்கோஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா குடமிளகா, இது மூணு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். காய் நல்லா வதங்கணும். எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற மசாலா ஐட்டம்லாம் சேர்க்க போகிறோம். நம்ம தண்ணியெலாம் அதில் சேர்க்க போகிறதில்ல, எண்ணெயிலே நல்லா வதக்கிக்க போகிறோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நம்ம மசாலா பொடி என்னென்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம், ஏன்னா பிள்ளைங்க வந்து காரம் காரம்னு சொல்லுவாங்க. அப்புறம் பெப்பர் பொடி ஒரு கால் ஸ்பூன், ஜீரகப்பொடி ஒரு கால் ஸ்பூன், சும்மா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டிலலாம் நான் காரம் நம்ம காரம் சாப்பிட்ருவோம் பெரியவங்க, ஆனால் சின்ன பிள்ளைங்க காரம் சாப்பிடாதுங்க. காரம் காரம்னு சொல்லிட்டு சாப்பாடு அப்படியே டிஃபன் பாக்ஸில் திருப்பி கொண்டு வந்துடுவாங்க. அதனால் கொஞ்சம் காரம் அவங்களுக்கு தகுந்தாப்புல நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் சாப்பாடை வடித்து நல்லா ஆற வச்சுருக்கேன். அந்த சாதத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா அந்த காய்கறிகளோட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், நம்ம ஈஸியாக செய்கிற மாதிரியும் இருக்கும். காலையில் பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கு மதியானம் லஞ்சுக்கு. இப்போ நம்ம முட்டைக்கோஸ் பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை கொஞ்சம் லைட்டாக நான் உதுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது நம்ம சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கொடுக்கணும் பார்த்தீங்களா, அது மாதிரி இது வந்து முட்டை முட்டைக்கோஸ் ஃப்ரைட் ரைஸ்ன்னு கூட சொல்லலாம். இப்படி ஒரு நாள் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கிறனால மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பொரியலுக்கு வந்து இதுதான் முட்டைக்கோஸ் சில்லி தாங்க வச்சுருக்கேன். கொஞ்சம் உதுத்து ஃப்ரைட் ரைஸ் சேர்த்துட்டோம். அப்புறம் மிச்சத்தை வந்து கொஞ்சம் பொரித்து பிள்ளைங்களுக்கு காய் டப்பாவில் அதை வச்சு விட்டுறலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடுப்பெல்லாம் கழுவி விட்டாச்சு. கிச்சனை க்ளீன் பண்ணிடுவோம். நமக்கு அதான் நம்ம சமையலை முடித்தா அடுத்து கிச்சன் க்ளீனிங் வேலை தான் பெரிய வேலையாக இருக்கும். இப்போ கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே நம்ம வேலையை முடிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து துணியெல்லாம் காய போட்டாச்சு. வாஷிங் மிஷின் போட்டிருந்தோம். துணியெல்லாம் இப்போ காய போட்டுட்டு மொதல் காஞ்சிட்டு இருந்த துணியெல்லாம் எடுத்து மடிக்கணும். அதுவே பெரிய வேலைங்க. யாருக்கெல்லாம் சொல்லுங்கள், துணியை காய போட்டுருவோம், துவைச்சிருவோம், வாஷிங் மிஷின் துவைச்சிரும், காய போட்டுருவோம். ஆனால் அதை எடுத்து மடித்து அந்தந்த இடத்துல வைக்கிறதாங்க பெரிய வேலை. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மடிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா துணிகளையும் நம்ம மடித்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அப்படிங்கிறனால இப்போ விளக்கு ஜாமான்லாம் இப்போ பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணணும். இப்போ நம்ம பூஜை பூஜை ரூமில் அரிசி அன்னபூர்ணி அம்மாக்கெல்லாம் அரிசி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த அரிசி நான் என்ன பண்ணுவேன், எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வெளியில் எங்கள் வீட்டுக்கு வெளியில் ஒரு வேப்ப மரம் இருக்குங்க. அங்கே நிறைய குருவி அணில்லாம் நிறைய வருவாங்க. அதனால் அவங்களுக்கு கொண்டு போய் வச்சிடலாம். நம்ம வேஸ்ட் வேஸ்ட் பண்ணக்கூடாது அந்த அரிசியை. ஒன்று நம்ம பொங்கல் ஏதாவது செஞ்சோம்னா அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு டப்பாவில் தண்ணியும் ஒரு டப்பாவில் அரிசியும் வச்சுருவேன். அணில் வருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா குருவி, நிறையா குருவி இருக்குங்க. அதனால் அவங்க சாப்பிட்டுக்குருவாங்கன்னு சொல்லிட்டு வெளியில் ஒரு ரெண்டு டப்பாவில் வச்சாச்சுங்க. தண்ணி வச்சாச்சு, அரிசி வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பூஜை ரூம் தான் க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ நம்ம விளக்கு ஊற்றிருக்க எண்ணெயெல்லாம் எடுத்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அதில் தூசியெல்லாம் இருக்கும். நம்ம இப்படி ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றினோம்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம பொருத்துறதுக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் ஆகாது. அதனால் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க எண்ணெயை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விளக்கு ஜாமானையும் விளக்கணும். நான் வந்து சபீனாவும் லெமனும் போட்டு தாங்க விளக்குவேன். அது நம்ம பீதாம்பரி பவுட்ரு போட்டு விளக்கலாம். ஆனால் எனக்கு என்னமோ கம்ஃபர்டபுளாக இருக்கிறது வந்து இதுதாங்க, சபீனா பொடியும் லெமனும் ரெண்டு மட்டும்தான் வச்சு நான் விளக்குவேன். விளக்கு நல்லா பளபளன்னு இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ விளக்கெல்லாம் விளக்க போட்டுட்டு சாமி ஃபோட்டோ எல்லாத்தையுமே துடைக்கணும். துடைச்சிட்டு இப்போ எண்ணெயெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணியாச்சு.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோவை எல்லாத்தையும் தொடச்சி பேப்பர் நியூஸ் பேப்பர் அந்த நம்ம கீழே போட்டிருக்கோம் பார்த்திங்களா பேப்பர் அதெல்லாம் மாற்றணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சாமிக்கு வைக்கிற லெமனு பூ இதெல்லாமே எடுத்து ஒரு கவரில் எடுத்து வச்சுட்டு நம்ம வீட்டு நம்ம வீட்டு சைடு ஏதாவது கிணறோ இல்லை ஆறு மாதிரி குளம் மாதிரி ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா அதில் நம்ம போட்டுடலாங்க. அதான் பெஸ்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சாமி ஃபோட்டோவை நான் டிஷ்யூ பேப்பர் ஃபஸ்ட்டு ஒரு கிளாத்தில் ஈர துணி வச்சு ஒரு கிளாத்தில் ஈரத்தை தொட்டுட்டு நல்லா சாமி ஃபோட்டோவெல்லாம் தொடச்சி எடுத்துடலாம். தொடச்சி எடுத்துட்டு அப்புறம் டிஷ்யூ பேப்பர் இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு நம்ம இன்னொரு தடவை தொடச்சி தொடச்சி எடுத்துட்டோம்னா சாமி ஃபோட்டோலாம் க்ளீன் ஆயிருங்க. இது மாதிரி எல்லா சாமி ஃபோட்டோவையும் நம்ம தொடச்சி சாமி ஃபோட்டோக்கு எல்லாத்துக்குமே பொட்டு வைக்கணும். பொட்டு வச்சுட்டு குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு வச்சிட்டோம்னா நம்ம அடுத்து விளக்கு ஜாமான்லாம் விளக்கி எடுத்துகிட்டு வந்து அதுக்கும் பொட்டெல்லாம் வைக்கணும். இதுக்கே தனியாக நமக்கு நேரம் ஒதுக்கணுங்க. ஏன்னா சாமி ச சாமிக்கு ரொம்ப க்ளீன் பண்ணனாலே ஒரு டூ ஹவர்ஸ்னால் ஆகும். சாமி ஃபோ சாமி ஃபோட்டோ எல்லாமே ஃபுல்லாக தொடச்சி இடித்து க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கு ஜாமான் எல்லாம் விளக்கி அவங்களுக்கு பொட்டெல்லாம் வைக்கிறதுக்கே நமக்கு டூ ஹவர்ஸ் கரெக்டாக ஒதுக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா விளக்கு ஜாமான்லாம் விளக்கிட்டு வந்தாச்சு. விக்கிரகங்கள்லேருந்து சாமி சிலை எல்லாமே நான் கழுவி எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் மஞ்சத்தூள் மஞ்சள் பொடி தாங்க நான் யூஸ் பண்ணுவேன் சாமிக்கு பொட்டு வைக்கிறதுக்கு. நான் மஞ்சள் பொடி தனியாக சாமி பூஜை அறையிலையும் தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்பேன். நம்ம சமையலுக்கு வச்சுருக்கிற மஞ்சள் பொடி யூஸ் பண்ண வேணாம். அப்புறம் பார்த்திங்கன்னா தாழம்பு குங்குமம் வாங்கி வச்சுருக்கேங்க, அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சளில் கொஞ்சம் தண்ணி நம்ம வந்து சாமி ஃபோட்டோக்கெல்லாம் பொட்டு வைக்கிறதுக்கு சாமி ஃபோட்டோ விளக்கு ஜாமான் எல்லாம் பொட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி கீழே ஒரு நியூஸ் பேப்பரை விரித்து அது மேலே சா சாமி சிலைய அதாவது விளக்கு ஜாமான் எல்லாமே வச்சு நம்ம பொட்டு வச்சோம்னா நீட்டாகவும் இருக்கும். அந்த குங்குமம் மஞ்சள்லாம் உதிர்ந்தால் நமக்கு தரையில் படாது, அந்த பேப்பரோடையே போயிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டிஷ்யூ பேப்பரும் கையில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மஞ்சள் குங்குமம்லாம் கையில் விட்டாலும் லைட்டாக நம்ம தொடச்சிட்டு கூட ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம பொட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்குங்க வேலைங்கெல்லாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லோரும் எடுத்து எல்லா விளக்கு அப்புறம் சாமி சிலைங்க எல்லாமே எடுத்து தனித்தனியாக வச்சுட்டேன். இப்போ இது எல்லாத்துக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு காமாட்சி அம்மன் விளக்குக்கு நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. இதே மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு ஆயில் ஊற்றி திரி போட்டு எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு மணி நேரம், அதாவது ரெண்டு மணி நேரம், ஒரு அரை மணி முக்கால் மணி நேரம் வந்து விளக்கு ஜாமான் விளக்குறதுக்கு, அரை மணி நேரம் வந்து பொட்டு வைக்கிறதுக்கே ஆயிருங்க. இப்போ பார்த்திங்கன்னா சாமி சிலைக்கு சா சாமி ஃபோட்டோஸ்க்கு விளக்குக்கு எல் எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம விளக்கும் பொருத்தியாச்சு, பூவெல்லாம் போட்டு விளக்கும் பொருத்தியாச்சுங்க. இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமைங்கிறனால நம்ம கொஞ்சம் சீக்கிரத்துலேயே நம்ம சாமியும் கும்பிட்டுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெள்ளி செவ்வாய்களில் பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு ஜாமான்லாம் விளக்கி சாமி ஃபோட்டோலாம் தொடச்சி நம்ம நீட்டாக விளக்கு பொருத்தையெல்லாம் நமக்கு பார்த்திங்கன்னா மனசு ஒரு புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். சாமி ரூமை பார்க்குறக்கும் ஒரு கலையாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks friends.